வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 19 வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வரக்கூடிய 25ஆம் தேதி வரை கடும் குளிர் நிலவும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அறிவித்தது போலவே உறைபனி இன்றும் இருக்கும். வரக்கூடிய 25ஆம் தேதி வரை உறைபனி கண்டிப்பாக இருக்கும். அதற்கு பிறகு உறைபனி இல்லாமல் குளிர்பனியாக மாறும். மேகமூட்டங்கள் உருவாக சாதகம் ஏற்படும் என்பதனால குளிர்பனியாக மாறும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ இலங்கையில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு கிட்டத்தட்ட 37 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கண்டியில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அணைகள் எல்லாம் வெள்ளப்பெருக்கு, அணைகள் எல்லாம் திறக்கப்பட்டு வெள்ளப்பெருக்கு ஆகியிருக்கிறது. தொடர்ந்து முன்னெச்சரிக்கை தொடர்கிறது. காற்று கூட அடித்து ஒரு பக்கத்தில் சில இடங்களில் சேதப்படுத்தி இருக்கிறது மரங்களையும் இல்லங்களையும். காரணம் என்னன்னா, தற்பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல மாலத்தீவுக்கு அருகிலே நீடிக்கிறது. இப்போ காற்று சுழற்சி சற்று தெற்கு நோக்கி நகர்ந்து சற்று மேற்கு நோக்கி நகர்ந்திருக்கு. மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி இலங்கையில் மழைப்பொழிவை கொடுக்கிறது. இப்போ கிழக்கு நோக்கி நகரப் போகிறது மீண்டும். இப்போ இன்றைக்கு தேதி 19, 25ஆம் தேதி வரைக்கும் இப்படித்தான் பனி குளிர் இருக்கும். ஆனால் இலங்கைக்கு மழைப்பொழிவு சற்று குறையும். ஆனால் இந்த தென்கிழக்கு அம்பாறை சுற்றுவட்டார பகுதியில் மழை இருந்துகிட்டே இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் குளிர் வந்துடும், புத்தளம்லாம் குளிர் வந்துடும். இந்த தென்கிழக்கு பகுதி கல்முனை போன்ற பகுதிகளில் கொஞ்சம் மழை இருந்துகிட்டே இருக்கும். ஹம்மந்தோட்டா இந்த பகுதியில் காலி வரைக்கும் கூட அப்பப்போ இருக்கும். ஆனால் பெருசாக பாதிக்கிற மழை இல்லைன்னு தான் சொல்லலாம் இப்போ இலங்கைக்கு. ஆனால் மழை இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் தொடர்ந்து நிவாரண முகாமிலேயே இருக்கணும். வெடிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களுக்கு செல்லக்கூடாது. காரணம், அடுத்த நிகழ்வு வருது. இப்போ நாம் நிகழ்வு வருது நிகழ்வு வருதுன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். மழை முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. உலக மாதிரியும் அதே போல தான், எதுவும் காட்டலை. காட்டும் காட்டும்னு சொன்னோம், காட்டியது. நேற்று முன்தினம் காட்டியது, அது விலகி போன மாதிரி காட்டியது. இன்றைக்கு நெருங்கி வந்து விலகி போற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. எல்லா மாதிரியும் அப்படித்தான். எதுவுமே இலங்கையை தாண்டி தமிழ்நாடு வர்ற மாதிரி இன்றைக்கு வரைக்கும் காட்டலை. ஆனால் வரும்.
நாளுக்கு நாள் நிமிடத்துக்கு நிமிடம் மாற்றிட்டே இருப்பாங்க. நாளைக்கு மாற்றுவாங்க, நாளை திருச்சி மாற்றுவாங்க, இப்படியே மாற்றுவாங்க. இப்படித்தான் இப்போ வருங்காலம் எல்லாமே இப்படித்தான் நடந்துட்டு இருக்கு. கடந்த சில இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. காரணம், இது எல்லாமே நாம சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படாமல் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. கொஞ்ச நாள் ஆனால் நம்ம சொல்றது சரியா இருக்குங்கிற ஒரு நம்பிக்கைக்கு வந்துருவீங்க. மாதிரியை பார்த்து குழம்ப மாட்டீங்க. பொறுத்திருந்து பாருங்க. கண்டிப்பாக நிகழ்வு எங்கும் போகாது. அறிவிக்கப்பட்ட கிறிஸ்துமஸுக்கு பிறகே வந்துடும். 2-3 நாள் லேட் ஆனால் கூட ஜனவரிக்கெல்லாம் போகாது. கண்டிப்பா கிறிஸ்துமஸ் அன்றைக்கு அடுத்த நாளே மேகமூட்டம் தூறல் வந்துடும். அப்புறம் அடுத்தடுத்த நாள் லேசான மழையாக கூட மாறிடும். 27, 28 29, 30, 31 மிதமான மழையாக கூட மாறிடும். வலுவான மழையாக கூட மாறலாம். நிகழ்வு நேரடியாக எங்கும் போகாது. போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க மாதிரிகள்லாம். எல்லா மாதிரியும் அப்படித்தான் இருக்கு. காலை ஒன்று மாலை ஒன்றுன்னு போட்டுட்டே மாற்றி மாத்திட்டு இருக்காங்க. ஏதோ நிகழ்வு இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சு போச்சுதா? அறவே இல்லைங்கிறது இல்லாம இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்எஃப்ல புயலா மாறி போகணும்னு போட்டிருக்காங்க, விலகி போகணும்னு போட்டிருக்காங்க. ஆகவே எப்படியும் மாத்திட்டே இருப்பாங்க. ஆனால் எங்கும் இல்லை, நம்ம போட்ட வரைபடத்தில் எந்த மாற்றமும் இல்லை. நேரடியாக சுமத்ரா தீவிலிருந்து டைரக்டா இலங்கை மற்றும் தென் தமிழ்நாடு. கொஞ்சம் போனாலும் மீண்டும் யூட்டன் லைட்டாக ஒரு பெண்டு போட்டு தமிழ்நாடுக்கு வந்து தான் ஆகும். நம்ம 3 படம் அன்றைக்கே வரைஞ்சோம். அது வேண்டாம், மறுபடியும் நாளைக்கு அனுப்புகிறேன், மீண்டும் போடுறேன். ஆக எந்த மாற்றமும் இல்லை. இந்த மாத இறுதி மழை, கனமழை, மிக கனமழை, நிறைய மழை இருக்கு. அடுத்த மாதம் 5ஆம் தேதி வரை இருக்கு. அப்புறம் 10ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை 2 நிகழ்வு இருக்காது, எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே இதில் சொல்வதற்கு எதுவும் இல்லை, பொறுத்திருங்கள். அடுத்தபடியாக இந்த குளிர் வானிலை தொடரும். அறுவடை, மக்காச்சோள அறுவடை இதெல்லாம் நிலக்கடலை விதைப்பெல்லாம் பண்ணலாம். ஆனால் மக்காச்சோளம் காய விடும் அளவிற்கு வலுவான வெயில் இருக்காது, அப்படித்தான் இருக்கும். பகலில் கூட நடுங்குது குளிர். பகலில் கூட இந்த குளிர் எங்கிருந்து வருகிறது என்று வியக்கும் மண்ணையில் எல்லோரும் கேட்குறீங்க. தலைகீழாக மாறிவிட்டது உலகம். நம்ம காலையில் வெப்ப பூமி வெப்பமானது தொடர்பாக ஒரு அறிக்கையை போட்டிருக்கோம் பாருங்க. நாம அறிக்கை இன்னைக்கு போடலைங்க, ஒரு பெரிய பட்டியல் போட்டோம். எல்லா நாடுகள் பட்டியல் போட்டு வெள்ள பாதிப்புன்னு போட்டிருந்தோம். சவுதி அரேபியா, என்னென்ன நாடுகள்லாம் போட்டிருந்தோம்? சவுதி அரேபியா தலைப்பிலேயே அதான் போட்டிருந்தோம். சவுதி அரேபியா மற்றும் குவைத், குவைத் சிட்டி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஜோர்டான், சிரியா, அப்படியே ஈரான், ஈராக், கத்தார், UAE போட்டிருந்தோமா? UAE இதெல்லாம் பாதிக்கும் மழைப்பொழிவு கொடுத்தாங்க. நேற்றைக்கு இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா UAEல வெள்ளப்பெருக்கு. சார் என்ன சவுதி அரேபியாவில் வெள்ளப்பெருக்கு இல்லையா? எஸ், சவுதி அரேபியா வெள்ளப்பெருக்கு தான். எங்க? ஓமன் வளைகுடாவை ஒட்டி உள்ள பகுதி வெள்ளப்பெருக்கு. ஈரான் கடந்த வாரம் ஈரான்ல பாலைவனம், தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, விவசாயம் போயிடுச்சுன்னு போன வாரம் செய்தி. இந்த வாரம் செய்தின்னா வெள்ளம் செய்தி.
அப்படி இருக்கு ஈரான் ஈராக்கெல்லாம், ஈரான் ஈராக் எல்லாமே. அந்த ஈரான் ஈராக்கில் போனது லைட்டாக டச் பண்ணது தான் யுஏஇ. நேரடியாக யுஏஇ தாக்கலை, அந்த பக்கம் போனது இந்த பக்கம் ஒரு லைட்டாக ஒரு டச்சிங், அதுலேயே இவ்வளோ மழை யுஏஇ. அதாவது குவைத், அதுக்கு முன்னாடியே துபாய். இப்போ வந்து துபாய், யுஏஇ துபாய், யுஏஇ என்பது துபாய், அபுதாபி இதெல்லாம். இப்போ துபாயில் வெள்ளப்பெருக்கு. இதனைத் தொடர்ந்து அப்படியே ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் அப்படியே இமயமலைக்கு வரும்னு சொல்லியிருக்கிறோம். இத்தோட முடிஞ்சுடுமா? இல்லை, இந்த மாத இறுதியில தான் இன்னொன்று வலுவா இருக்கு. மீண்டும் Saudi Arabia, Iran, Iraq, Kuwait, Qatar, மீண்டும் யுஏஇ. இதை விட பெரிய வெள்ளம் அது இந்த மாத இறுதியில். எப்போ தமிழ்நாட்டுக்கு நிகழ்வு வருதோ அந்த நேரத்தில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ தான் இமயமலைக்கு வலுவாக வருது, அதுதான் வடகிழக்கு மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டே இருக்கோம். அதுதான் இந்த மாத இறுதி 25, 26, 27, 28 தேதிகளில் யுஏஇ எல்லாம் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகுது. துபாய் எல்லாம், அது சவுதி அரேபியா எல்லாம், அது அப்படியே ஒட்டுமொத்த அரபு நாடுகள் எல்லாமே பாதிக்கும் மழை. அது அப்படியே எங்கும் ஈரான், ஈராக்கு, அப்படியே ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், அப்படியே இமயமலைக்கு வந்து பாகிஸ்தான் எல்லையோர இமயமலை எல்லையோர மாநிலங்கள் மற்றும் இமயமலை எல்லையோர இமயமலை மாநிலங்கள், இமயமலை ஒட்டி உள்ள மாநிலங்கள், இமயமலைக்கு வந்து பனி சரிவு ஏற்படுத்தும். ஆக இப்போ இதெல்லாம் இருக்கு. அப்புறம் டெல்லி வரைக்கும் மழை. இப்போ பனிமூட்டம் மாசுங்கிறோம். அடுத்தது மழைங்க போறாங்க அடுத்த வாரத்தில். ஆனால் மழை பெஞ்சா அங்கே நல்லது தான். ஏற்கனவே செயற்கை மழையை உருவாக்கி முயற்சி பண்ணாங்க, பெய்யலை. செயற்கை மழை பெய்யாது. என்ன, இது குளிர்காலம். குளிர்காலத்துக்கு வெப்பப்படுத்தணும். வளிமண்டலத்தில் வெப்பப்படுத்தினா தான் குளிர் மழையாக மாறும். குளிரோட குளிர் சேர்ந்தா மேலும் குளிரும். ஏற்கனவே குளிர்விக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருளை போட்டாங்க, அது மழையா மாறாது. ஆகவே இப்போ தானாவே மழை வரப்போகுது. குளிர்ல வெப்பம் நுழைஞ்சதுனால தான் மழை வரப்போகுது. என்ன வெப்பம்னா என்ன? குறைந்த அழுத்த பகுதி, தாழ்வு பகுதி, மேற்கத்திய இடையூறு நுழைஞ்சா அது மழையை கொடுக்கும். ஆக உறைந்திருக்கக்கூடிய பனியை உருக செய்யும் அந்த வெப்பக்காற்று. அது நடக்க போகுது அடுத்த இந்த மாதம், அடுத்த வாரத்தில், இந்த மாத இறுதி நாட்கள். இதெல்லாம் அப்படியே வங்கக்கடலில் உருவாகிறது. இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கறது இல்லாமல் கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்துக்கும், கடலோர ஆந்திர பிரதேசம், ஒடிசாவிற்கும், மேற்கு வங்கத்துக்கும், வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் மழைப்பொழிவு அப்படியே சுழன்று கொடுக்கும். அந்தமான் கொடுக்கும், மியான்மர் கொடுக்கும். இங்கிருந்தபடியே அதை செயல்படுத்தும். பொறுத்திருந்து பாருங்கள். ஒரு பெரிய அளவிலே பரந்த விட்டம் கொண்டதாக இருக்கும்.
ஆக கண்டிப்பாக அடுத்தடுத்த அதே போல சிங்கப்பூர் மலேசியாவிற்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் போது சிங்கப்பூர் மலேசியாவுக்கு இப்போ ஒரு சாதாரண மழைப்பொழிவு கொடுத்திருந்தாலும் ஏற்கனவே பாதிச்சிருச்சு, இந்த தகவலை காணும். மலேசியாவில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் இந்தோனேஷியாவிலையும் இந்த வெள்ள பாதிப்பு மலேசியா சிங்கப்பூருக்கு இப்போ முடியாது. அது சிங்கப்பூருக்கு எவ்வளோ பெஞ்சாலும் வடிஞ்சிரும். மலேசியாவிற்கு பாதிக்கிற மழை பொங்கல் வரைக்கும் இருக்குது, பொங்கலுக்கு பிறகு இருக்குது. ஆகவே மழைப்பொழிவுகள் இருக்கிறது என்பதை புரிந்து ஆக தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோட இணைந்திருங்க. குளிர் உறைபனி 25ஆம் தேதி வரை, அதற்கப்புறம் குளிர் காற்று மட்டும், உறைபனி மழையும் மேகமூட்டம் வரும், தூறல் வரும், சாரல் வரும், படிப்படியாக உள்ளேயும் மேகமூட்டங்கள் வரும். கடலோரம் கண்டிப்பாக தூறல் சாரலாம் இருக்கும். இந்த மாத இறுதியில் வலுவான நிகழ்வு இலங்கை தமிழ்நாடு ஊடாக பயணித்து அரபிக்கடல் போகும். நிறைய மழைப்பொழிவு இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பொங்கலுக்கும் மழை இருக்குது, பொங்கலுக்கு பிறகும் இருக்குது, இடையில இடைவெளியும் இருக்குது. இடைவெளி கொடுத்து நிறைய இடைவெளி கொடுத்து நிகழ்வு வரும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.